செய்தாலும் வெகு நேர்த்தியாக செய்யும் என்பதற்கு உதாரணமாக இந்த கட்டத்தில் இந்த பா பாடலை, கம்பனுடைய அற்புதமான பாடலை கொடுத்திருக்கிறார்கள். இந்த பத்திரிகை பார்க்குற போதாவது இது மனப்பாடமாயிட்டா இது போதும். பத்தாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ரெண்டு பாட்டில் இந்த ஒரு பாட்டு தெரிந்தால் ராமனுடைய திருவருள் கிடைத்துவிடும் என்பதனாலே இந்த பாட்டை போட்டிருக்கிறாங்க. அந்த பெயரை பார்த்தான், ராமா என்றதிலே பெயர் பொறிக்கப்பட்டிருந்தது. அது என்ன பெயர்? மும்மைசால் உலகுக்கெல்லாம் மூலமந்திரத்தை, தம்மையே தமக்கு நல்கும் தனிப்பெரும் பதத்தை, இம்மையே எழுமை நோய்க்கும் மருந்தினை, ராமா என்னும் செம்மை சேர் நாமம் தன்னை கண்களில் தெரிய கண்டான். இது என்ன சாதாரண நாமமா? மும்மைசால் உலகுக்கெல்லாம் மூல மந்திரம். இந்த உலகங்களில் இருக்கிற எத்தனை மந்திரங்கள் இருக்கிறதோ அதற்கெல்லாம் மூல மந்திரமாக இருப்பது ராமா என்ற இரண்டெழுத்து மந்திரம். அன்றைக்கே பார்த்தோம் இல்லையா? அதுல நாராயண அம்சமும் கலந்திருக்கிறது, சிவனுடைய அம்சமும் கலந்திருக்கிறது. மூல மந்திரமாக இருப்பது மும்மைசால் உலகுக்கெல்லாம் மூல மந்திரத்தை, தம்மையே தமக்கு நல்கும் தனிப்பெரும் பதத்தை. யார் தன்னை வணங்குகின்றார்களோ அவர்களுக்கு தன்னையே கொடுத்து விடுகின்ற தயாநிதியாக இருப்பவன். கடைசியில் ஆஞ்சநேயனுக்கு தன்னையே கொடுத்துருவான். தன்னையே தமக்கு நல்கும் தனிப்பெரும் பதத்தை, இம்மையே எழுமை நோய்க்கும் மருந்தனை. ஏழு பிறவி பிறவின்னு பிறவியில் அகப்பட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோமே, இந்த பிறவி நோய்க்கு மருந்தாக இருப்பவனே. ஏழு பிறப்புக்கும் அவன் மருந்தாக இருப்பவன். இம்மையே எழுமை நோய்க்கும் மருந்தனை ராமா என்னும் செம்மை சேர் நாமம் தன்னை. அந்த ராமாங்கிற நாமம் செம்மை சேர்விக்கின்ற நாமம். அதற்கு உதாரணம் அன்றைக்கே பார்த்தோம். சாதாரண மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தியை மகாத்மாவாக்கிய மந்திரம், உலகத்தினுடைய முதல் மனிதனாக்கிய மந்திரம். ரகுபதி ராகவ ராஜாராம், பதீத பாவன சீதாராம், ராம் ராம் ராம். இதுதான் அவரை உலகத்தின் முதல் மனிதனாக, இந்தியாவினுடைய தேச பிதாவாக ஆக்கியது. முதல் நாளே பார்த்தோம். அப்படிப்பட்ட மந்திரம். இன்னும் சொல்ல போனால் முத மூல நூலாகிய அந்த வடமொழியில இந்த ராமாயணத்தை அருளிய வான்மீகி முனிவர் வேடனாக இருந்தவர். காட்டு வேடன், படிக்காதவன். அவனுக்கு நாரதர் பாவத்தை நீக்குவதற்கு ராமான்னு சொல்லு, ராமான்னு சொல்லுன்னு சொல்லி கொடுக்கிறார். எனக்கு அதெல்லாம் சொல்லி பழக்கம் வராது என் வாயில. அதனால்தான் நாக்கில் நல்லதை சொல்லி பழகணுங்கிறது. நான் மறப்பினும் என்ன மறவாது நமச்சிவாயத்தைன்னு பாடினாங்களே, சொல்லி சொல்லி பழகணும் நாமங்களை, கடைசியில் அது வராது. நாரதர் வேடனாக இருக்கின்ற வால்மீகிக்கு ராமான்னு சொல்லுவோம், பாவம் தீர்ந்து போகும். பெரிய பாவப்பட்டியல் இருக்குது அவனுக்கு. சொன்னபோது சொன்னா, எனக்கு அதெல்லாம் சொல்ல தெரியாது சுவாமி, நான் இந்த மரா மரத்துக்கடியில் இருந்துக்கிட்டு தினந்தோறும் வேட்டையாடிட்டு இருக்கிறேன், எனக்கு மரான்னு சொல்ல தெரியுமே தவிர ராமான்னு சொல்ல தெரியாதுன்னா. பரவாயில்ல, நீ மரா மரான்னே சொல்லிட்டு வா. அவருக்கு தெரியும் நாரதருக்கு என்ன ஆகும்னு. ஆரம்பிச்சான், மரா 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 ராமா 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 மரா மரா. நம்ம நாக்குதான் பிறழ்ந்து போயிருமே, கொஞ்ச நேரத்துல உரண்டு போயிருமே. அதனால மரா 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 என்றுதான் ஆரம்பிச்சான். ராமா ராமான்னா அவனை என்ன ஆக்கியது ராமநாமம்? உலகத்தின் ஆதி கவியாக்கியது. இந்த உலகத்தில் இருக்கின்ற கவிஞர்களை எல்லாம் விரல் விட்டு எண்ணத் தொடங்கினால் முதல் விரல் வான்மீகி என்றுதான் விட வேண்டியிருக்கும். எங்க கொண்டு போய் வச்சது? ராமான்னு கூட சொல்ல தெரியாமல் வேடனாக இருந்தவனை ராம மந்திரம் ஆதி கவியாக்கியது. அதனால்தான் செம்மைசே நாமன் தன்னை நேரம் இல்லை, இந்த பாட்டெல்லாம் ஒரு மணி நேரம். அதாவது இத்தனை நாள் எத்தனை நாள் முடிக்கிறீங்களோ அத்தனை நாள் பேச முடியுங்கன்னு கார்த்திகை விழா மன்றம் சொல்லியிருந்தால் கவலையெல்லாம் பேசிட்டு இருக்கலாம். இன்றைக்கு முடிச்சு நாளைக்கு சுந்தரகாண்டம், வியாழக்கிழமை ராமனுக்கு பட்டம் சூட்டியாக வேண்டும். அதனால செம்மை செய் நாமன் தன்னை கண்களில் தெரிய கண்டான். அதை பார்த்தானோ இல்லையோ அப்படியே ஒரு சிரிப்பு வந்தது. அம்பு பாஞ்சிருக்குது, ரத்தம் கொட்டுது, சாக போறான், சிரிக்கிறான் வாலி. ஐயோ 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 அப்படின்னு சிரிக்கிறான், இகழ்ச்சி சிரிப்பு சிரிக்கிறான். ஐயோ ராமா, உன்னை பத்தி நான் என்ன நினைச்சிட்டு இருந்தேன், நீ இப்படி ஒரு காரியத்தை செஞ்சிட்டையே. இல்லறம் துறந்த நம்பி, நீ இல்லறம் துறந்து விட்டாய், மனைவி இல்லை, வில்லறம் துறந்தாய். இப்ப வில்லறத்தையும் மறைவில் நின்று இது வில்லறமும் திறந்துட்ட. இல்லறம் துறந்த நம்பி வில்லறம் துறந்தாய், அது கூட எனக்கு கவலையில் ஒரு தனிப்பட்ட மனிதனுடைய இழப்பு. சூரிய குலம் தன்னுடைய தொல் அறத்தை துறந்து விட்டதே. உன்னுடைய குலம் மனுனே, அந்த மனு சோழன மனு என்ற மன்னரிடத்திலிருந்து வந்ததல்லவா, அந்த மனு நெறி மாறிவிட்டதே. உனக்கு வந்தது ஒரு தனிப்பட்ட மனிதனுக்கு ஒரு இழப்பு வரலாம், ஒரு நாட்டுக்கு வரலாமா, ஒரு குலத்துக்கு வரலாமா என்று வெடிபட சிரித்தான். திருவள்ளுவர் சொல்வார், தம்பளியும் பிறர் வழியும் நாணுவான் நாணுக்கு உரைபதி என்னும் உலகு. பிறருக்கு வந்த பழியையும் தனக்கு வந்த பழியாக கருதி நாணுகின்றவன் அந்த நாணம் என்ற பண்புக்கே உறைவிடமாக இருப்பவன் என்று வள்ளுவர் சொல்லுவார். இப்ப நமக்கு வேண்டியவங்க யாராவது ஒரு தப்பு பண்ணிட்டாங்கன்னு வையும், உடனே நம்ம என்ன சொல்லுவோம்? ஐயோ இதுக்காக நான் வெக்கப்படுறேன்போ. செஞ்சது தப்பு அவன், ஆனால் நாம் அதற்காக நான் வெக்கப்படுறேன்னு சொல்றோமே, அதுதான் பிறருடைய பழிக்காக நாம நாணம் கொள்வது அப்படின்னு பார்த்தான். இதுக்குள்ள சுக்கிரீவன் அண்ணா அண்ணா, தானாடாவிட்டாலும் சதையாடும்னு சொல்லுவாங்களே, என்ன இருந்தாலும் அண்ணனா இல்லையா, அவன் மேலே தப்பு இல்லை, பாவம் ரொம்ப நல்லா இருந்தவன் தான். அதனால இப்போ பக்கம் வந்தான், அண்ணா அண்ணான்னு வந்தான். ராமனும் இப்படி வந்து நின்றான். ராமனை பார்த்து பேசுறான் வாலி. அப்பப்பா, கம்பனுடைய பாடல்கள் கவி சக்கரவர்த்தி. அதனாலதான்.